பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ போய் தனிமையில தான் படுத்திருக்கணும். நைட்டு பூரா தூக்கத்துல அவங்கள அறியாமலேயே அரிப்புல சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவோ கிரானிக் டிசீஸ்க்கு கேரளாவுக்கு போறாங்க. 2-3 மாசம் வச்சிருந்து குணமாக்காம திருப்பி அனுப்பிச்சிடறாங்க. இந்த மாதிரி சில அனுபவங்கள்னால உண்மையான விஷயங்களும் அடிபட்டு போகுது. இந்த ஒட்டுமொத்த உலக மருத்துவமும் அத்தனை மருத்துவ முறைகள்லையும் இந்த முடக்குவாதம் குணமாகாது என்றுதான் இந்த மருத்துவ உலகம் இப்போ நம்பிக்கிட்டு இருக்கு.
ஆனா அங்க கூட்டம் அதிகமா இருக்கு, இங்க கூட்டம் கம்மியா இருக்கு.
3 மாசம் வந்து இங்க தங்கிடணும் இந்த ட்ரீட்மெண்ட்ல. ஆனா இந்த 3 மாசத்தை தியாகம் பண்ண யாரெல்லாம் தயாரா இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் வாழ்நாளுக்கான மறுபிறவினே வச்சுக்கலாம். ஆப்ரேஷன் பண்ணி பிளேட்டு ஸ்க்ரூ வச்சா தூக்கி கட்டி விட்டாங்கன்னா 3 மாசத்துக்கு அப்படியே படுத்துக்க வேண்டியதுதான். நான் 2 நிமிஷத்துல ஜாயின் பண்ணேன். சித்தியை பார்க்க டாக்டர் வராங்க. வந்து பார்த்துட்டு சார் என் கையை பிடிச்சிக்கிட்டு, என்ன நீங்க இப்படி அசத்துறீங்க, எப்படிங்க அது?
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் கமல். இன்னைக்கு நம்ம சந்திக்க வரவங்க வர்மக்கலை ஆசான் சாமிநாதன் அவர்களை தான். நம்ம இதுக்கு முன்னாடியே முடக்குவாதம், மஞ்சள் காமாலை, கல்லீரலை எப்படி சுத்தம் பண்றது, இப்படி நிறைய விஷயங்களை அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அதை நம்ம ஃபாலோ பண்ணியும் பார்த்துருக்கோம். நிறைய ரிசல்ட் வந்ததாகவும் கமெண்ட்ஸ்லையும் போட்டிருந்தீங்க. தொடர்ந்து இப்போ நம்ம அடுத்தடுத்த கட்டமாக முடக்குவாதம் பற்றியும் ஏன் அதை திரும்ப திரும்ப பேசணும் அப்படிங்கிறத பற்றியும் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், சுகமே சொல்லுங்க.
நான் சென்னையில் பார்க்குறேன் சார், முடக்குவாதத்துக்கு தனியாக சென்டர்ஸே இருக்குது. ஆனால் அங்கே கூட்டங்களும் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க நவீன மருத்துவம் வந்து இதுக்கு முழுமையான தீர்வு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இங்கே நீங்கள் முழுமையாக குணப்படுத்த முடியும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதான் அதான் அருமையாக கேட்டீங்க பாருங்க.
அது எப்படி சார் சாத்தியமாகுது?
இப்போ சென்னை மட்டும் இல்லை, பல்வேறு சிட்டிகளில் ரொமட்டாலஜி ஸ்பெஷலைஸ்டு சென்டர்ஸ் நிறைய இருக்கு. ரைட் தானே? அங்கே ரொமட்டாலஜி மட்டுமே பார்க்கக்கூடிய இடத்துல போய் பார்த்தா கூட்டம் குமியுது, அவ்வளோ க்ரௌடாக இருக்கு. ஆனால் அங்கே குணமாக்க முடியாது. காலத்துக்கும் ஆயுள் முழுமைக்கும் கடைசி நாள் வரைக்கும் மருந்து மாத்திரை சாப்பிடணும். ஆனால் நம்ம கிட்ட 3 மாசத்துல முழுமையாக குணமாயிடும்.
ஆமாம், நானும் அதை பற்றி பார்க்குறப்ப சார், இப்போ நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் முடக்குவாதமும் தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஸ்பெஷலாக பார்க்குறீங்க. இப்போ அவங்க வந்து முழுமையாக குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து முழுமையாக குணப்படுத்த முடியும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க.
ஆமா,
ஆனால் அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, இங்கே கூட்டம் கம்மியாக இருக்கு.
அது என்ன செய்யறது? இப்போ அந்த காலத்துலலாம் விளக்கு இருக்கு இல்லையா, அது ஒரு அகல்ல எண்ணெய் போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி அப்படிதான் அந்த காலத்து விளக்கெல்லாம். எரிபொருள்லாம் கீழே இருக்கும், அப்படிதான் இருக்கும். அந்த காலத்துல சிந்திக்க கூட முடியுமா இந்த விளக்கு தலைகீழா எரியும்னு? அன்னைக்கே சொல்லிட்டாங்க, கலியுகத்துல எல்லாமே உல்டாவா இருக்கும், விளக்கு தலைகீழாக எரியும். அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் போகுது. அது கலியுகத்தினுடைய இது. அதாவது இங்க ஒரே ஒரு டிராபேக் தான் சார், 3 மாசம் கடும் பத்தியம் இருக்கணும். 3 மாசம் வந்து இங்கே தங்கிடணும். இந்த ஒரே ஒரு டிராபேக் தான் இந்த ட்ரீட்மெண்ட்ல. ஆனால் இந்த 3 மாசத்தை தியாகம் பண்ண யாரெல்லாம் தயாராக இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் வாழ்நாளுக்கான மறுபிறவினே வச்சுக்கலாம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அதன் பிறகு வாழ்க்கையில எந்த மருத்துவமனைக்கும் போக வேண்டாம், எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக வேண்டாம், இந்த வியாதி மேக்சிமம் வராது. ஆனால் அந்த 3 மாச காலம் எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு பாருங்க. இப்போ அங்கே கூட்டமாக இருக்கு, போனால் ஒரு ஊசியை போடுவார், மருந்து மாத்திரை எழுதி தருவாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
வந்து நம்ம வேலையை பார்க்கலாம்.
அதில் ஒரு கம்ஃபர்ட் இருக்கு. ஆனால் சைடு எஃபெக்ட் நிறைய இருக்குது, குணமாக்க முடியாது, காலத்துக்கும் அவதி, இன்னும் உள்ளுறுப்புகள்லாம் பாதிக்கும் அந்த சைடு எஃபெக்ட்ஸில். ஆனால் நம்மக்கிட்ட அதெல்லாம் கிடையாது. ஒரு 3 மாதம் ரெஸ்ட்ரிக்டடாக. ஆனால் அந்த மக்களுடைய கமிட்மெண்ட்டு, நான் வேலைக்கு போகிறேன், என்ன செய்ய முடியும்? அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் குழந்தைகளை நான் ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கேனே,
எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல மாட்டி.
ஏதோ ஒரு வகையில் கமிட்மெண்ட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்கனால 3 மாதம் வந்து இங்கேயே இருக்கிறதுங்கிறது நடக்காத காரியமாக இருக்குது. ஆனால் இந்த என்ன செய்யறது, ஒரு பெரிய நன்மையை பெறும் பொருட்டு இந்த அர்ப்பணிப்பை நீங்கள் செஞ்சே தீரணும். அதில் மாற்று கருத்தே இல்லை, அதுக்கு வேற எந்த விதமான ஆல்டர்னேட்டிவே இல்லை. 3 மாதம் வந்து இங்கே தங்கிடணும், முற்றிலுமாக குணமாக்கிடுறேன். அதன் பிறகு உங்களுடைய ஆயுள் பரியந்தம் இந்த கோளாறு வராது. நான் சொல்ற மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அங்கிட்டு ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு அசைவம் சாப்பிடாம இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த 3 மாதமும் கடும் பத்தியம். நம்ம தான் இங்கே ஃபுட்டெல்லாம் கொடுப்போம். கஞ்சி தான், 3 வேளையும் அரிசி கஞ்சி தான், அதுவும் புழுங்கல் அரிசி கஞ்சி. இப்போ இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா சார், இந்த ஒட்டுமொத்த உலக மருத்துவமும், உலகத்தில் என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்கோ அத்தனை மருத்துவ முறைகள்லையும் இந்த முடக்குவாதம் குணமாகாது என்று தான் இந்த மருத்துவ உலகம் இப்போ நம்பிக்கிட்டு இருக்கு. சப்தகண்டத்தில் போகர் சித்தர் வழிகாட்டி இருக்கிறார் இதை முழுமையாக குணமாக்க.
நானே ஒரு நவீன மருத்துவர்கிட்ட பேசும்போது எப்படி அது சாத்தியம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க தப்பா தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படி. ஆனா நான் இங்க பாக்குறேன் குணமாகி போறவங்க இருக்காங்கன்னு.
இப்போ நல்லா சொன்னீங்க, ஒரு டாக்டர் இப்போ நல்லா கவனிச்சிங்க. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அவங்க வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு முந்தைய நடந்த கதை, 3-6 மாதம் ஆச்சு. அவங்க வந்துட்டு கொழும்பு, இலங்கை கொழும்பு பூர்வீகமாக கொண்டவங்க, தமிழ் தான் அவங்க. அவங்க என்னன்னாக்க அவங்க லேடி, அவங்களுக்கு உச்சியிலேருந்து தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சோரியாசிஸ் கடும் பாதிப்பு, ஆர்த்ரைட்டிஸாக மாறுது.
ம்.
சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ் ஆட்டோ இம்யூன் டிசீஸாக ப்ரொமோட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு தீர்வு இல்லை, உண்மையிலேயே எங்குமே இல்லை. இந்த சுகாலயாவை தவிர, நான் மனமாற சொல்கிறேன், நம்முடைய சுகாலயாவை தவிர, போகரின் வழிகாட்டுதலாகிய சுகாலயாவை தவிர வேற எங்கேயும் இதற்கு முழுமையான தீர்வு இல்லை சார். சரி, இப்போ இவங்க என்னுடைய நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு சரி அவங்களுக்கு ஒரு ஹோப் ஏற்படுது, நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம். யாருமே சொல்லலை குணமாக்குறேன்னு, இவர் சொல்கிறாரு, போயிட்டு வந்துடலாம், 3 மாதம் அங்கேயே தங்க போகிறோம், 3 மாதம் கழிச்சு குணமாக்கி தானே வர போகிறோம். எங்க 3 மாதம் இங்கே தங்கி நீங்கள் குணமாகலைன்னா நீங்கள் போயிடுவீங்களா?
ஆமா, நமக்கு தேவை குணமாகணுங்கிறது தானே.
ஆமாம், 100% குணமாக்கி தான் அனுப்புனேன். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க காரைக்குடியில் இருக்காங்க. ஒரு லேடி டாக்டர், அவங்க பேர் சொல்ல வேண்டாம், அவர் பெரிய அளவில் எம்டி, அவங்க MBBS MD doctor. அவங்க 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 இந்த கொழும்புல உள்ளவங்க அக்கா பொண்ணு இவங்க, அந்த லேடி டாக்டர் சித்தி முறை வேணும் இவங்க அந்த டாக்டருக்கு அவங்க. அப்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு சுகாலயாவுக்கு வர போகிறேன், என்னுடைய சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு. அப்போ இந்த டாக்டர் சொல்கிறாங்க, சித்தி அதெல்லாம் வந்துட்டு என்ன அந்த இதில் இந்த மாதிரியான விளம்பரங்களை எல்லாம் நம்பாதீங்க, அதில் உண்மை இருக்காது, தேவையில்லாமல் அலைய வேண்டாம், இதுக்கு தீர்வு இல்லை, ஏன்னா நாங்கள் எங்களுக்கே தெரியும் நல்லா அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை, என்னால் இந்த கஷ்டத்தை சகிக்க முடியலை. கிட்டத்தட்ட அவங்க வயசு கிட்டத்தட்ட ஒரு 40-45 வயசு இருக்கும் அந்த லேடிக்கு. ஒரு 25 வருஷமாக கஷ்டம்தான் அவங்க.
அது உடல் பாதிப்பு மட்டும் இல்லாம மனசையும் ரொம்ப
மன பாதிப்பு, எவ்வளோ பெரிய மன பாதிப்பு. இப்போ நீங்கள் குடும்பத்தோட யாரோடையும் சகஜமாக இருக்க முடியாத. இப்போ இரவில் தூங்கும்போது வெளியில் போய் தான் படுத்துருக்கணும். தனி ரூம்லையோ பால்கனிலையோ மொட்டை மாடியிலையோ போய் தனிமையில தான் படுத்திருக்கணும். நைட்டு பூரா தூக்கத்தில் அவங்கள அறியாமலேயே அரிப்புல சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் எழுந்த என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இது போல், நைட் பூரா தூக்கத்தில் சொரிஞ்சதெல்லாம் செதில் செதிலாக கொட்டி கிடக்கும். காலையில் கூட்டி கூட நிறைய அள்ளி கொண்டு போய் வெளியில் கொட்டுவாங்களாம். அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அதெல்லாம் பெரிய கொடுமையான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இதனால. இவர் ஏதோ ஒரு ஹோப் கொடுக்குறார், எனக்கு ஏதோ ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆமாம் நான் வர்றேன், என் கூட வந்து நீ கரெக்டாக கைட் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க சித்தி பார்த்துருவோம், அதையும் இது முடியாது இருந்தாலும் பார்த்துருவோம், நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த டாக்டர் அழைச்சிட்டு வராங்க என்கிட்ட. இந்த எம்டி டாக்டராச்சா அவங்களுக்கு என் மேலே துளியும் நம்பிக்கை இல்லை ஆரம்பத்தில். என்ன எப்படி சார் குணமாகும்? ஏன் சார் இங்கே அப்போது 40 ரூம் இருக்குது, சோரியாட்டிக் பேஷண்ட்லாம் இருக்காங்க. வந்து 10 நாள் பேஷண்ட்டு, ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்த பேஷண்ட்டு, இப்படிலாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வெரைட்டியாக இருக்காங்க. போய் விசாரிங்க, வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன கண்டிஷனில் வந்தீங்க, இப்போ எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போ சோரியாசிஸ் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சார்.
ம்.
அந்த ஸ்கின் மாறிக்கிட்டே வர்றது டே பை டே மாற்றம் தெரியும்.
ஓ சரி சரி.
2 மாசத்துல முழுமையாக குணமாயிடும். நான் விட மாட்டேன், அங்கிட்டு ஒரு மாதம் ஸ்ட்ரெங்தன் பீரியட் ட்ரீட்மெண்ட் இருக்க வச்சிருவேன். 2 மாசத்துல குணமாயிடும். சிலருக்கு அரிதா 15 நாளில் குணமானதெல்லாம் இருக்குது. நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அது ஒரு கதை, அது ஒரு பெரிய விஐபியோட கதை, அது நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த லேடியை சொல்லுவோம். அதனால வந்துட்டு டாக்டர் நீங்கள் வந்துட்டு இல்லாத விஷயத்த பப்ளிக்கில் சொல்லவே முடியாது, குணமாக்க முடியாமல். ஏன் நான் கேன்சரை குணமாக்குறேன்னு சொல்லிட்டு உட்கார வேண்டியதானே, அல்லது வந்துட்டு எய்ட்ஸை குணமாக்குறேன்னு சொல்ல வேண்டியதானே? எவ்வளோ இருக்குது விஷயம், சொல்ல முடியாது. விஷயம் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு வெளியில் நீங்கள் உங்களை பிரகடனப்படுத்திக்கவே முடியாது, நீடிக்காது.
கண்டிப்பா இவ்வளோ நாள் நிக்க முடியாதுல்ல சார்.
நான் 2000லேருந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேரை குணமாக்கியிருக்கேன். எல்லாரும் சுகமாக தான் இருக்காங்க. சரியா? அப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லும் பொழுது சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் விசாரிச்சுட்டு ரூமில் தங்க வச்சுட்டு, சித்தியை தங்க வச்சுட்டு இவங்க காரைக்குடி போயிடுறாங்க. நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். ஒரே நாளில் அவங்களுக்கு தலையில் அவங்க முடிய மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. அடிச்சுட்டு வர சொல்லிடுவேன், ஸ்கால்ப் சோரியாசிஸ். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரே நாளில் பேந்து விழுந்துடும் தலையில் உள்ளதெல்லாம். ஒரு நாள் 2 நாள் அதிகபட்சம். அவங்களுக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். ஆமாம், ஒரு வாரம் கழித்து வாங்கன்னு சொல்லி சித்தியை பார்க்க டாக்டர் வராங்க. வந்து பார்த்துட்டு சார் என்னை கையை பிடிச்சிக்கிட்டு, என்ன நீங்கள் இப்படி அசத்துறீங்க, எப்படிங்க இது, உலக மருத்துவமே நம்பலை, அப்படி இருக்கும்போது இது எப்படி குணமாகுது, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. இன்னும் நீங்கள் வாரம் வாரம் வந்து பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொன்னேன். 2 மாதத்துக்குள்ளே முழுமையாக குணமாயிட்டாங்க. 20-25 வருஷமாக பட்ட கஷ்டம் அவங்க முழுமையாக குணமாயிட்டு அங்கிட்டு ஒரு மாதம் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு கம்ப்ளீட்டாக. ஆமாம், அவங்க 5 வயசில் எப்படி இருந்தாங்க, அந்த உடம்பு எப்படி இருந்துச்சோ அப்படி ஆயிடுச்சு. சரி, இப்போ டாக்டர் வராங்க. வந்தோடனே இப்போது அவங்க என்னுடைய வெல்விஷராக மாறிட்டாங்க.
ஓ,
என்ன எப்படின்னா இது பெரிய ஆச்சரியம், இதை நான் எல்லாருக்கும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வர்ற பேஷண்ட்லாம் கூட இப்போ எனக்கு அந்த டைவர்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க, அது அவங்களுக்கான புண்ணியம்னு வச்சுக்கோங்க.
நம்ம ஒரு தடவை பேசுறப்போ சொல்லியிருக்கீங்க சார், நம்ம வந்து இப்ப இந்த சித்தா ஆயுர்வேதானா அதுக்குள்ளேயே சுத்தக்கூடாது, நவீன மருத்துவர்கள் வந்து அதுக்குள்ளேயே சுத்தக்கூடாது, எல்லாத்தையும் கலந்து தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு.
ம்
இப்ப இந்த டாக்டர் வந்து நேர்ல பார்த்துட்டாங்க, அதனால அவங்க நம்பிட்டாங்க. ஆனா நேர்ல வந்து பார்க்காத பல பேர் வந்து இதை இன்னும் நம்பிக்கை இல்லாம தானே இருக்காங்க.
ஆமா, இதுல என்ன விஷயம்னா பல பேர் வந்துட்டு விஷயமே இல்லாம சில பேர் சொல்லிடுறானுங்க வெளியில, நான் பண்றேன் போறேன் வரேன்னு சொல்லி அவன் இப்போ முடியலல்ல. இப்போ எத்தனையோ பேர் வந்துட்டு எவ்வளவோ கிரானிக் டிசீஸ்க்கு கேரளாவுக்கு போறாங்க, அவங்க உள்ள அட்மிட் பண்ணிடுறாங்க. பண்ணி 2-3 மாசம் வச்சிருந்து குணமாக்காம திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம்
பொதுவா கேரளா தான் எல்லாம் சரி பண்ணிடுவாங்கன்னு
அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பிழிச்சல், ஒழிச்சல், நவரக்கிழி, பஞ்சகர்மா இதெல்லாம் இருக்குதான். அது இல்லை, அதை பற்றி எனக்கு ஒன்றும் நோ கமெண்ட்ஸ், ஒன்றும் சொல்ல தெரில, எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. ஆனால் ஏனோ தெரில குணமாக்க முடியாமல் தான் வருது. ரொம்ப சில கேஸுகளை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான கேஸெல்லாம் நான் அங்கே அனுப்பிச்சிருக்கேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பேர் சொல்ல வேண்டாம், ஒரு பிரபலமான ஒரு ஹெல்த் ரிசார்ட் கேரளாவில் இருக்குது. 300 ஏக்கரில் வச்சுருக்காங்கன்னா கண்ணுக்கு மட்டுமான இது.
அடேங்கப்பா.
நான் கண்ணையும் க்யூர் பண்ணுறது தானே இங்கே. கண்ணு வந்து 25 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு இந்த கிட்ட பார்வை தூர பார்வை இருக்கு இல்லையா, ஸோ அந்த கண்ணாடி போட்டிருந்தாங்கன்னா அதை கழட்டிட்டு மைனஸை சரி பண்ணுறேன். இதை ஒரு பையனுக்கு பிறவிலேயே கண்ணு பாதி தான் இருக்குது, அப்படி இடுக்கிட்டு இருக்கான், முழு கண்ணும் வெளியில், அந்த கண் குவளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கு, சரிதானே? ஆனால் ஒரு 50% பார்வை இருக்கு, பார்க்கும் திறன் இருக்கு, பார்வை திறன் இருக்கு. சரி ரைட்டு ஓகே, நீங்கள் வந்துட்டு கேரளா போயிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரபலமான, நான் என்ன நினைக்கிறேன், 300 ஏக்கரில் ஒரு ரிசார்ட் வச்சுருக்காங்க, கண்ணுக்கு மட்டுமே பார்க்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ப்ரிஸ்கிரைப் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். அங்கே போனால் மைதா மாவை சுற்றி பாத்தி கட்டி கண்ணை திறந்து உள்ளுக்குள்ளே இதை ஊற்றி எண்ணெயெல்லாம் தைலத்தெல்லாம் ஊற்றி காத்துட்டான், பையன் துடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2-3 மாதம் வச்சுட்டாங்க. திரும்ப வர 3 மாதம் கழிச்சு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. நான் சொல்றது புரியுதா? ஸோ இப்போ இந்த மாதிரி சில அனுபவங்கள்னால உண்மையான விஷயங்களும் அடிபட்டு போகுது, சரிதானே? இப்போ நான் விசு சாருக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். அவர் சொல்வார், எப்பா அற்புதமான சிகிச்சையாக இருக்குப்பா, நான் உடஞ்சி போன காலை ஆப்ரேஷன் பண்ணி பிளேட்டு ஸ்க்ரூ வச்சா தூக்கி கட்டி விட்டாங்கன்னா 3 மாதத்துக்கு அப்படியே படுத்துக்க வேண்டியதுதான். நான் 2 நிமிஷத்தில் ஜாயின் பண்ணேன். அவருக்கு யூடியூப்ல இருக்கு, போய் பார்க்கட்டும், சரிதானே? விசு சார் பேரையும் என் பேரையும் ஜி சுவாமிநாதன் போட்டால் வந்துடும், போய் பார்க்கட்டும். அப்போ அவரே அவ்வளோ சத்தியம் பண்ணி சொல்றாரு. நானே வந்துட்டு அதை வந்து சரி பண்ணேன். அப்போ அவர் சொல்றாரு, இவ்வளோ அற்புதமான விஷயம் இருக்கு, ஆனால் இதை அந்த நவீன மருத்துவம் ஏற்றுக்க மாட்டேங்குதே, என்னப்பா விஷயம் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். நான் என்ன சொல்றது சுவாமி, என்ன சொல்றது சார், ஈகோ தான் காரணமாக இருக்க முடியும். இதில் ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த என்னை போன்ற நவீன மருத்துவம் அல்லாத பாரம்பரிய மருத்துவர்கள், மூலிகை, சித்தா, ஆயுர்வேதா, இந்த பாரம்பரிய மருத்துவர்கள் இந்த ஆங்கில மருத்துவர்களை ஏற்றுக்கொள்வதே இல்லை. அங்கே போயிடாதீங்க, அது விஷம் போக்குவரத்து, ஒரு துளியும் ஏற்றுக்கொள்ளும். அவர்கள் இவர்களை மதிப்பதே இல்லை. சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஆனால் என்னை பொறுத்தளவில் நான் சொல்றேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்க நல்ல விஷயம் இருக்கோ எடுத்துக்க வேண்டியதானே.
கண்டிப்பா.
எங்க உண்மை இருக்கோ அந்த உண்மையை எடுத்துக்கோங்க. ரைட் தானே? நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு எமர்ஜென்சி, ஒரு விபத்து ஏற்பட்டு போச்சு, உடனடியாக அந்த உயிரை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு இடம் நான் இல்லை, என்னை போன்ற எந்த மருத்துவரும் இல்லை.
ம்.
என்னை போன்ற மருத்துவர்களுக்கு என்னன்னா நாட்பட்ட வியாதிகளை தீர்க்கும் இடம் அதுவல்ல.
ஆமா, இதுதான்.
அப்போ அங்க உள்ள விஷயம் எமர்ஜென்சி, ஃபர்ஸ்ட் எய்டு, உயிர் காக்கும் விஷயம், உடனடி உயிர் காக்கும் விஷயம், இதெல்லாம் அங்க இருக்கு. ஐசியூ அங்கதான் இருக்கு. அதை பார்த்து முதல்ல உயிரை தக்க வச்சுக்கிட்டு நாட்பட்ட வியாதி அங்கே தீர்க்க முடியாது, அதை இங்கே வந்து தீர்த்துக்கணும்.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்களேன். இப்போ இது நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மிகுந்த ஆராய்ச்சிக்கு உரியது. அதுக்கு முன்னாடி இந்த விசு சார் சொன்னதை சொல்லிடுறேன். விசு சொன்னார், இப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்கள்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாமல் போயிடுச்சேப்பா, அற்புதமாக நானே உணர்ந்திருக்கிறேன். ஆனால் இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, இவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களாலாம் முடியாத விஷயத்தை நீ சரி பண்ணிட்டீங்க. அப்போ ரெண்டு பேரும் கம்பைண்டாக சேர்ந்தா, ஆனால் சேர மாட்டுறீங்க.
ஆ.
சேராத வரைக்கும் என்ன நடக்குதுன்னா, அது நீங்கள் மாமியார் யார்? பாரம்பரிய வைத்தியம் மாமியார், ஆமாம். இப்போ நவீன மருத்துவம் மருமக, ஆமாம். மருமக சரியாக குடும்பத்தை நடத்த மாற்றாளே அப்படின்னு மாமியார்கள் புலம்ப, மாமியார்கள் காலம் முடிந்து விட்டது ஓடி போயிரு என்று மருமகள்கள் கொந்தளிக்க, பேஷண்ட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கணவன்மார்கள் மாட்டிக்கொண்டு முழிக்கிறோம் சொல்லி அவர் சொன்னார்.
அவரோட ஸ்டைல்லயே சொல்லிட்டேன்.
அவர் ஸ்டைலில் அதை சொன்னார், அவர் ஸ்டைலில் அதை சொன்னார். அப்போ இந்த பாவப்பட்ட இந்த நோயால் பாதிக்கப்பட்ட இந்த பாவப்பட்ட ஜீவன்கள் எங்க போறது? அங்கேயா இங்கேயா?
இப்போ நீங்க சொல்லும் போதும் எனக்கு அதுதான் சார் ஞாபகம் வருது.
என்ன?
என்னன்னா, மருத்துவர்களுக்கு வந்து அவங்கள்ட்ட வர நோயாளிகள் குணமாகணுங்கிறது தான் முக்கிய நோக்கமா இருக்கணும்.
கண்டிப்பா
தான்ட்ட வந்து குணமாகணும் அப்படின்னு நினைக்க கூடாதுல்ல.
ஆமா.
அப்ப அவங்க வந்து இங்க மாத்தி விடுறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்?
இல்ல, அங்கதான் சார் ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அங்கேயே நீங்க போங்க, நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. அவங்களே ஒரு எம்டிகிட்ட போனீங்கன்னா லேசாக ஹார்ட்டை செக் பண்ணிக்கங்க, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் போங்க, லங்ஸை செக் பண்ணுங்க, லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் போங்க, போனை செக் பண்ணிக்கங்க, ஆர்த்தோட்ட போங்க என்று அவர்களே டைவர்ட் பண்ணி விடுவாங்க. தானே இதுன்னு நினைக்க மாட்டாங்க. யாராட்டெல்லாம் மாத்தணுமோ மாற்றி விட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆல்டர்னேட்டிவ் பக்கத்து அனுப்ப மாட்டாங்க. என்ன விஷயம்னா, முழுமையான நம்பகத்தன்மை இங்கே இல்லை. மக்கள் மத்தியிலையும் மற்றவர்கள் மத்தியிலையும் இல்லை, இல்லாத போன்ற ஒரு தோற்றம் இருக்கு. இதுதான் சார் நான் அந்த பாரம்பரிய மருத்துவத்தை, அந்த தெய்வீகத்தை, சித்தர்களுடைய அந்த அற்புதங்களை நான் நம்புறேன். ஆனா இவன் செய்வானா, அவர் பேரை வச்சுக்கிட்டு வர்றானே தவிர இவன் செய்வானா, அது எனக்கு டவுட்டா இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ என்னையை புரிந்து கொண்ட ஆங்கில மருத்துவர்கள் ஒரு 10-15 பேர் இருக்காங்க, 10-15 ஸ்பெஷலிஸ்ட் வெரைட்டியா. ஸோ அவங்க எல்லாம் இந்த சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், கண்ணில் இப்போ 25 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு இவங்களெல்லாம் எங்கிட்ட அனுப்பிச்சிருவாங்க இப்போ.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஸோ என்னைய அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க தானே.
அந்த வகையில ஒரு முன்னேற்றமா தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ இது மிகுந்த ஆராய்ச்சிக்குரிய விஷயம்னு சொன்னேன்ல, அது இதுதான். கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். மெத்த படித்தவர்கள், மேதைகள், அறிவியல் வல்லுநர்கள் இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் இப்போ உடஞ்சி போன எலும்பை 2 நிமிஷத்தில் ஒட்டியிருக்கிறேன். இது நான் மேலோட்டமாக வெறும் வாய் வார்த்தையாக சொல்லலை. 2007 நடிகர் விசுவுக்கு இந்த சம்பவம் நடந்தது. இந்த விபத்து நடந்து கால் உடஞ்சி போனதை நான் 2 நிமிஷத்தில் ஒட்டி ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன். இது அவரே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் யூடியூப்ல இருக்கு போய் பார்த்துக்கலாம். இப்போவும் அதை சரி பண்ணலாம். ஆனால் நான் இதை வெளியில் பப்ளிசிட்டி பண்ணுறதில்லை. ஏன் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னால், உடஞ்சி போன எலும்பை 2 நிமிஷத்தில் ஜாயின் பண்ணலாமா? பண்ணிடலாம். சரி, நான் குறுக்கால விழுந்தேன், என் மேலே லாரி ஏறி போயிடுச்சு, ஒரு கார் ஏறி போயிடுச்சு வச்சுங்க, இந்த ரிப்போன்ஸ் பூரா அதை நொறுக்கி போய் உட்காந்துட்டு, இப்போ அதையும் அது பொசிஷனில் வைக்கணுமா? நான் எங்கே வைப்பேன்? அதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணுற தகுதியும் வல்லமையும் என்னிடம் இருக்கா? அதற்கான படிப்பு இருக்கா என்கிட்ட? இல்லை. அதற்கென்று படித்தவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வரட்டும், ஆப்ரேஷன் பண்ணட்டும், பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக பொருத்தட்டும், பொருத்தி வச்சு எங்கிட்ட கொடுத்துடட்டும். எலும்பு ஓட்டி மூலிகைன்னு ஒரு மூலிகை இருக்குது, சாரம் மேலே பூசி லைட்டாக ஃபார்மடேஷன் பண்ணோம்னாக்கா சரியா ஜாயிண்ட் ஆயிரும். 2 நிமிஷத்தில் ஜாயிண்ட் ஆயிரும். சொல்ற புரியுதா? அப்போ அவருடைய பங்கும் இதுல தேவைப்படுது. அவருடைய அப்ப அது இல்லாத பொழுது நான் இதை பப்ளிசிட்டி பண்ண வாய்ப்பே இல்லை. நான் உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ உடைஞ்சு போன எலும்பு 2 நிமிஷத்துல ஜாயிண்ட் ஆகுதுங்கிறது மனித குலத்துக்கு மாபெரும் வரம். இதை யாராவது இப்போதைய வைத்தியர்கள்ல எவராவது ஒருத்தர் செய்யக்கூடுமானா என்னுடைய இதுக்கு தெரியல. ஆனால் அந்த வித்தை எனக்கு தெரியும். நான் என்ன செய்யறேன்னா, நான் மற்றவர்களுக்கு சொல்லித்தரக்கூட நான் விரும்புறேன். ஆனால் தகுதியானவர்களுக்கு. நான் ஏற்கனவே ஒரு 50 ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், சரிதானே? இப்போவும் தகுதியானவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். அதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ இந்த உடஞ்சி போன எலும்பை இந்த ஒட்டுறதுக்கு உண்டான ரகசியத்தை, இந்த பேட்டன் ரைட்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்படியெல்லாம் ஏதாவது இருந்தால் கூட நான் இதை வந்துட்டு நான் அதை அந்த வெளி கொடுத்து உலகத்துக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க அதை லேபில் டெஸ்ட் பண்ணி அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இது உலகளாவிய அளவில் ஒரு பெரிய மனித குலத்துக்கு ஒரு பெரிய வரம் இல்லையா அது? ஸோ அதற்கு உண்டான இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய யாரேனும் பெரியவங்க இதற்கு ஏற்பாடு செஞ்சால் நான் ஒத்துழைப்பு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.